நண்பர்களே எல்லாருக்கும் வணக்கம். This is Jeevitha. So இந்தியாவிலே எந்த அரசியல் இயக்கங்களும் கொண்டு வராத ரெண்டு பெண் தலைவர், கொள்கை தலைவர்களை நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் நம்ம தளபதி தலைவர் விஜய் அண்ணா வந்து கொள்கை தலைவராக வச்சிருக்காங்க. யாருன்னா வேலுநாச்சியார் அவங்களையும் அஞ்சலை அம்மாள் நாச்சியார் அவங்க. சரிங்களா? வேலுநாச்சியார் அவங்கள பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி முத்து வடுகநாதரை பற்றி கொஞ்சம் சொல்லுவோம். ஸோ முத்து வடுகநாதர் வந்து சிவகங்கை மாவட்டத்தை மிகப்பெரிய சிறப்பாக ஆட்சி பண்ணிட்டு இருந்திருக்காரு. அப்போ ஆட்சி பண்ணுற போது அந்த நம்ம சிவகங்கை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் என்ன பண்ணாங்க, வரி கொடுக்காம இருந்திருக்காங்க. அப்போ ஆங்கில அந்த ஆற்காட்டு நவாப் வந்து வரி வசூல் பண்ண இந்த மாவட்டம் ரெண்டு கொடுக்கல, நம்ம போய் வரியை வசூல் பண்ணிட்டு வந்துருவோம்னு சொல்லிட்டு வரி வசூல் பண்ண போகும்போது இவங்க என்ன பண்ணிட்டாரு, நம்ம முத்து வடுகநாதர், நான் எதுக்கே உனக்கு வரி கொடுக்கணும், வேலையை பார்த்துட்டு போயா, ஏன் மண்ணு ஏன் மலை, நான் விளைச்சல் பண்ணி கஷ்டப்பட்டுருக்கேன், உனக்கு எதுக்கு வரி கொடுக்கணும்னு துரத்தி அடிச்சு விட்டாச்சு. அந்த ஆள் போய் என்ன பண்ணியாச்சு, இந்த பிரிட்டிஷ் கம்பெனிங்கெல்லாம் வந்து அப்போல்லாம் ஆயுதத்தில் காசு கொடுத்தா எங்கிட்டு போய் அட்டாக் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த கம்பெனிகிட்ட போய் இந்த மாதிரி வரி வசூல் பண்ண போனால் இந்த முத்து வடுகநாதர் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர் வந்து கொடுக்க மாட்டார், என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு காசு கொடுத்து படைகளை அனுப்பிச்சி விட்ருக்காரு. அந்த படைகளை அனுப்பிச்சோன்னே நம்ம சிவகங்கை மாவட்டம் முத்து வடுகநாதர் கூட்டங்கள் என்ன பண்ணிட்டாங்க, அடிச்சு அவங்களும் துரத்தி விட்டாச்சு. யாரை, அந்த கம்பெனியும். அப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஆற்காட்டு நவாப்பும் அந்த கம்பெனி கீழே அந்த கம்பெனிகள்லாம் வந்திருப்பாங்க இல்லைங்க, அதுதான் காசு கொடுத்தா போகிற கூட்டங்கள். இவங்களாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, முத்து வடுகநாதரை வந்து நம்ம நேரடியாக அட்டாக் பண்ண முடியல, வின் பண்ண முடியல, சூழ்ச்சியாலத்தையும் அவரை அட்டாக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, சூழ்ச்சியால் பண்ணுவோம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம முத்து வடுகநாதர் வந்து காளையார் கோயில்னு சொல்லி அங்கே போகிறாரு. காளையார் கோயிலுக்கு சாமி கும்பிட்றதுக்காண்டி உள்ளே போகிறாங்க. போகும்போது ஒரு அவரோட படைத்தலைவர்கள் 50 பேரை கூப்பிட்டு போகிறோம். 50 பேர் வெளியே நின்றுருக்காங்க. உள்ளே போய் சாமி கும்பிட அவர் போயிட்டார். உள்ளே போனோடனே இந்த சூழ்ச்சியால் போட்டு தள்ளணும்னு நினச்சவன் ஆற்காட்டு நவாப்பும் கம்பெனிக்காரங்க வந்து 50 பேரை கொண்டுட்டு வெளியில இருந்து 50 பேரும் கொண்டு குமிச்சிட்டாங்க. குமிச்சிட்டு முத்து வடுகநாதர் உள்ளே இருக்காரு, வாங்க நாங்கள் ஒன்றும் செல்ல வரி வசூல் பண்ணத்தான் வந்திருக்க, பேசி தீர்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு சொன்னோடனே இவர் ஆயுதத்தெல்லாம் கீழே போட்டு வந்துட்டாரு. சரிங்க, வந்தோடனே இவரும் கொண்டுட்டாங்க. அப்போ கொண்டு முடிச்சோன்னே சூழ்ச்சியால் கொண்டு முடிச்சிட்டாங்களா. சூழ்ச்சியால் கொண்டு முடிச்சோன்னே அப்போ தான் நம்ம கொள்கை தலைவர் வேலுநாச்சியார் அவங்க வந்து கொல்லங்குடியில் பிரசவத்துக்காண்டி ஒரு பெண் குழந்தையை பெற்று, அவங்க பேர் கூட வெள்ள நாச்சியார் நினைக்கிறேன், குழந்தை பேர். அப்போ குழந்தை பெற்று இருக்கும்போது அவங்களுக்கு ஒன்றுமே தெரியலை, நம்மளும் நம்ம கணவர் கூட உடன்கட்டை ஏறிடுவோம் அப்படி ஒரு சூழலில் இருக்கும்போது அப்போத்தான் வந்து என்ன பண்ணிருக்காரு, தாண்டவராயன்னு ஒருத்தர், அவர் அம்மா நீ உடன்கட்டை ஏறுனால ஒன்றும் இல்லை, நீ போயிடுவ, ஆனால் இந்த மக்களை யார் காப்பாற்றுறது, இந்த மக்களை யார் காப்பாற்றுறது, நீ நான் சொல்கிற இடத்துக்கு நீ தப்பிச்சு போ, போயிட்டு நீ அப்படின்னு சொல்லி சொன்னோடனே சரி இவங்களும் என்ன பண்ணிட்டாங்க, நாட்டு மக்களை காப்பாற்றணும் இல்லையா, அதனால குழந்தைய தூக்கிக்கிட்டு அப்படியே என்ன கொல்லங்குடியிலேருந்து விருப்பாட்சியை நோக்கி போகிறாங்க. விருப்பாட்சியை நோக்கி போய்கிட்டு இருக்கும்போது என்ன பண்ணிருக்காங்கன்னா, அப்பயும் இந்த ஆங்கிலேயர்களாக விரட்டி துரத்தி வந்துட்டு இருக்கும்போது அப்போத்தான் மெயின் உடையாள்ன்ற ஒரு பெண் அங்கே ஆடு மாடு ஏதோ மேய்ச்சிட்டு இருந்திருக்கு. அந்த பிள்ளைகிட்ட, ஏம்மா அந்த மாதிரி விருப்பாட்சிக்கு போகிற வழி எது சொல்லுப்பா, என் உயிர் ரொம்ப முக்கியம், நாட்டை காப்பாற்றணும், அதனால என்னோட எதிரியை வந்தால் சொல்லாதையா அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்திருக்காங்க. அதே மாதிரி அந்த குழந்தைகிட்ட கேட்டோன்னே, எனக்கு போனது தெரியும், ஆனால் நான் உங்கள்கிட்ட சொல்ல மாட்டேன்னு சொல்லி அந்த ஆங்கிலேயர்கள்ட்ட அந்த ஆற்காட்டு கூட்டத்தில் அந்த குழந்தை சொல்லியிருக்கு. ரெண்டா வெட்டி போட்டாங்க உடையால.
அப்போ அந்த அம்மாவுக்கு தெரிஞ்ச உடனே, வேலுநாச்சியார் அவங்களுக்கு தெரிஞ்ச உடனே அது ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கு. எங்கே போகிறான்னு சொன்னால் அங்கே போய் திண்டுக்கல் பக்கத்தில் வெறும் பாளையங்களாக இருக்கும் இல்லைங்களா, அங்கே கோபால நாயக்கர்னு சொல்லிட்டு ஒருத்தர், கோபால நாயக்கர் அங்கிட்ட போய் அடைக்கலம் தான் அவங்ககிட்ட இருந்து பக்கத்தில் பக்கத்தில் இருந்திருக்காங்க. அங்கே போய் இருந்து இந்த மாதிரி நிலைமைலாம் எடுத்து சொன்னோடனே சரிம்மா உனக்கு எல்லாம் பாதுகாப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து வச்சிருக்கும் போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, அது தாண்டவராயன் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், இந்த சின்ன மருது பெரிய மருது இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்குலாம் வந்து ஓலையில் எழுதுறாங்க, இந்த மாதிரி ராணி உயிரோட தான் இருக்காங்க அப்படி சொல்லியிருக்காங்க. இன்ஃபர்மேஷன் கொடுத்தாச்சு, முக்கியமான விசுவாசிகளுக்கெல்லாம் இன்ஃபர்மேஷன் கொடுத்தாச்சு. உடனே ராணி என்ன பண்ணிட்டாங்க, என்னடா இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனை கொடுத்தாச்சு, எல்லா பேருக்கும் தெரிஞ்சு, இப்போ நம்ம ஆங்கிலேயர்கள் வந்து நம்ம ஆண்களை வந்து அட்டாக் பண்ணுறக்கூடாது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது இவர் இறந்துட்டாரு. யாரு? தாண்டவராயன் இறந்துட்டாரு. ஐயோ ஆலோசனை சொல்றதுக்கு யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லி ராணிக்கு மிகப்பெரிய ஒரு சோதனை. ஏன்னா தாண்டவராயன் வந்து ஃபுல் சப்போர்ட்டாக இருந்தது, அவரும் இல்லையே என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீலிங்கில் இருக்கும்போது அவங்களா யோசிச்சிருக்காங்க. அவங்களே எடுத்து ஓலையில் எழுதி சின்ன மருது பெரிய மருதுக்கெல்லாம் எழுதி நான் இந்த மாதிரி இருக்கேன்னு சொன்னேன். அவங்க எல்லாம் ஒவ்வொருத்தவங்களா ராணி உயிரோடு இருக்காங்க, நம்ம நாட்டை காப்பாற்றிங்க. ஏன்னா பேரு நாடு ஊர் எல்லாத்தையுமே சிவகங்கை ராமநாதபுரம் அந்த ஏரியாவே கைப்பற்றி வச்சிருக்காங்க. உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதை நோக்கி ஒவ்வொருத்த ஆண்களாகவும் விருப்பாட்சி நோக்கி ராணியை தேடி போயிட்டாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது ராணி அப்போ தான் மாஸ்டர் பிளான் போட்டு யோசிச்சிருக்காங்க, நீங்கள் ஆண்கள்லாம் வந்தால் ஆங்கிலேயர்கள் உங்களை அழிச்சிருவாங்க, அதனால என்ன பண்ணுவோம், நம்ம பெண்கள் மகளிர் படையை நம்ம திரட்டணும். அந்த மகளிர் படைக்கு திரட்டி அப்போ தான் என்ன இவங்க வந்து நம்ம சூழ்ச்சியால் தானே கொண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு புத்திசாலித்தனமாக என்ன பண்ணிட்டாங்க, பெண்கள்லாம் இதுக்கெல்லாம் என்ன பண்ண போகுது அப்படின்னு ஆங்கிலேயர் நினச்சிட்டு பெண்களை வந்து கண்டுக்கிறாம இருந்திருக்காங்க. அப்போ தான் வந்து பூரா பிரசவத்துக்கு போகிறோம், அங்கே போகிறோம் இங்கே போகிறோம் சொல்லிட்டு ஒரு மகளிர் படையை திரட்டியிருக்காங்க. சரிங்களா? ஒரு 5000 அவ்வளோ சம்திங் நினைக்கிறேன், 5000 50,000 5000 தான் நினைக்கிறேன். மகளிர் படையை திரட்டி அவங்களே வந்து கை குழந்தைய வச்சுட்டு ப்ராக்டிஸ் கொடுத்து அவங்களை தயார் பண்ணி வச்சுட்டாங்க. தயார் பண்ணி வச்சுட்டு அப்போ என்ன பண்ணிருக்காங்க, சரி இப்போ நம்ம எதிரிகளை வந்து அட்டாக் பண்ணணும், அதுக்கு என்ன பண்ணுறது, நிறையா இதுகளாக வேணும் இல்லையா, பீரங்கி துப்பாக்கி இதுகளாக வேணும். அப்போ அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஹைதர் அலி, மைசூர் ஆண்ட ஹைதர் அலிக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்க, உருது மொழியிலேயே எழுதியிருக்காங்க, எழுதி அனுப்பிச்சி விட்ருக்காங்க. ஸோ எழுதி அனுப்பிச்சி விட்ருக்கும் போதுங்க கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷமா ரிப்ளை பண்ணலை, எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, ஒரு 3 படை ஏதோ ஒரு நோக்கி ஹைதர் அலியை நோக்கி ஏதோ ஒரு 3 படை இங்கே அவங்கள மீட் பண்ண வர்றாங்கன்னு சொல்லிட்டு சொன்னோன்னே இவங்கள 3 படை சேர்ந்து போயிருந்திருக்காங்க. யாரோ ஒருத்தவங்க வந்திருக்காங்க ஒரு 3 படை அப்படின்னு சொல்லிட்டு ஹைதர் அலி நினைக்கிற மாதிரி நடுக்கொண்டு தலைப்பாய் எடுத்திருக்காங்க. அதான் நம்ம வேலுநாச்சியார் அவங்க. உடனே எப்பா அவங்க என்ன பண்ணிருக்காங்க, உருது மொழியில சரளமாக பேசியிருக்காங்க. அப்படியே அவருக்கு ஹைதர் அலிக்கு ஒரே ஷாக்கு, என்னடா அந்த பொண்ணு வீரத்துல விவேகத்துல அறிவுலையும் ரொம்ப சிறப்பான பொண்ணா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன படை என்ன அனுப்பணுமோ நான் அனுப்புறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஒரு 5000 இது போர்க்கருவி 15,000 அப்படின்னு என்ன வேணுமோ அவங்களுக்கு நான் அனுப்புறேன்னு சொல்லிட்டு ஹைதர் அலிக்கு சொல்லியாச்சு. திண்டுக்கல் நோக்கி எங்க அந்த காளையார் கோட்டை இருக்கு இல்லைங்களா, அதை நோக்கி நம்ம படையெடுத்து போகணும்னு சொல்லி சின்ன மருது பெரிய மருது எல்லாத்தையும் வர சொல்லி மாஸ்டர் பிளானை போட்டு அப்போ நம்ம மகளிர் அணிகள்லாம் தட்டி வச்சிருப்பாங்க இல்லையா, இந்த மகளிர் எல்லாம் திரட்டி நீங்கள் அப்போ வந்து 1780 ஐப்பசி 5 விஜயதசமிக்கு முன்னாடி அந்த ராஜராஜேஸ்வரி கோயிலில் வந்து விளக்கு போட்டு உள்ளே இருப்பாங்க. போய் எல்லாத்தையுமே கோயிலில் விளக்கு ஏற்றுற மாதிரி வேலையை முடிச்சிருங்கன்னு சொல்லி ராணி ஐடியா கொடுத்தாச்சு. அப்போ போகும்போதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் குயிலி, ஓகேங்களா? விசுவாசமாக இருந்தாங்க. யார்? வேலுநாச்சியாருக்கு விசுவாசமாக இருந்த குயிலி என்ன பண்ணிட்டாங்கன்னா, அங்கே புள்ள பொண்ணு நம்ம நட ஆயுதத்தை கொண்டு போயிருக்கோம், பூரா என்ன பண்ணியிருக்காங்க, பூரா அந்த இது வெடி மருந்து, கரிமருந்தா வெடி மருந்து, இந்த மாதிரி கிடங்குலாம் உள்ளே இருந்திருக்கு. அப்போ குயிலி என்ன பண்ணிட்டாங்க, வேற வழி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஜயதசமி கோயிலுக்கு எண்ணெய் ஊற்றுவோம், அந்த எண்ணெயை மேலேயே ஊற்றிக்கிட்டே போய் என்ன பண்ணிட்டாங்க, அந்த கிடங்குல போய் வெடிச்சு பூரா செதறி ராணி வேலுநாச்சியார் வின் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னு சொன்னால் நம்ம குயிலி இது, சரிங்களா? போனதுக்கப்புறம் பூரா வெட்டி சாச்சு அவங்க பூரா அழிச்சு சின்ன மருது பெரிய மருது எல்லாருமே காளையார் கோட்டையை பூரா அழிச்சு ராணிகிட்ட கையில் ஒப்படைச்சிட்டு அதுக்கப்புறம் 7 வருஷம் 8 வருஷத்துக்கு அப்புறம் கணவரை அழிச்சதும் அந்த பகுதி மக்களை மீட்டெடுக்கணும்னு சொல்லி 8 வருஷத்துக்கு அப்புறம் வந்து யானையில பெண் குழந்தையை தூக்கிட்டு போறாங்க. எங்க? சிவகங்கை மாவட்டத்துக்கு, சரிங்களா? அதுக்கப்புறம் 10 வருஷம் நல்லாட்சியை கொடுத்தாங்க. அதாவது வந்து நம்ம TVK பெண்கள் வந்து வீரத்துல வேலுநாச்சியார் அவங்கள மாதிரியும், சரிங்களா, வேலுநாச்சியார் மாதிரி நம்ம தைரியத்திலையும் வீரத்திலையும் மொழியிலையும் படிப்புலையும் திறமையிலையும் இருக்கணும். விசுவாசத்துல உடையாள் மாதிரி இருக்கணும், உயிரில் குயிலி மாதிரி இருக்கணும். இது எல்லாமே இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நம்ம கொள்கை தலைவர் வேலுநாச்சியார் அவங்க இவங்களை பார்த்து பின்பற்றுங்க. போய் காருக்கு முன்னாடி விழுகிறதெல்லாம் வந்து திறமை கிடையாது, சரியா? பொறுமை இருக்கணும். 7 வருஷம் வெயிட் பண்ணாங்க வருங்க மைசூர் அலி அவருக்கு பதில் சொல்லுவான்னு சொல்லி 7 வருஷமும் வெயிட் பண்ணி 8வது வருஷம் தன்னை போய் நேரடியாக போய் ஆயுதப்படைக்கான்னு கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க அவர். அந்த பொறுமை நம்ம கற்றுக்கணும். ஸோ எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது என்னோட வேலுநாச்சியார் நினைக்கிற போது.